அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுடைய வாழ்க்கை ரகசியம், அதோட குண அதிசயங்கள், உத்திராட நட்சத்திர நண்பர்களுடைய குண அமைப்பு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரியான நோய் தாக்கம் ஏற்படும், உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான வழிபாட்டு ஸ்தலங்கள் என்ன, அவங்க சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நட்புக்கும் சரி குடும்ப வாழ்க்கைக்கும் பொருந்தாத நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறத இன்றைய பதிவில் சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். அதனால் பதிவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவுகள், உங்களுக்கான பதிவுகள் வரும்போது அது விரைவில் உங்களை வந்தடைய உங்களுக்கு ரொம்பவுமே உதவிகரமாக இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரம் அப்படின்னாவே இருபத்தேழு நட்சத்திரங்களினுடைய வரிசையில் இருபத்தி ஓராவது நட்சத்திரமாக இருக்குது உத்திராடம் நட்சத்திரம். இதனுடைய அதிபதி சூரிய பகவான். இந்த நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் தனுசு ராசியிலையுமே இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மகர ராசியிலையும் இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெண் நட்சத்திரமாக பார்க்கப்படுது. இதனுடைய முதல் பாதமானது உடம்புல எலும்பு, தொடை இதை வந்து குறிக்குது. இந்த ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் நம்ம உடம்புல சோல்ட்ரு, முட்டி இந்த மாதிரியான பகுதிகளை குறிக்குது, அதையெல்லாம் ஆளுமை செய்யுது. உத்திராடம் நட்சத்திரத்தினுடைய குண அமைப்பு அப்படின்னு பார்த்தா நட்சத்திர அதிபதி சூரிய பகவானாக இருக்கிறனால எப்பவுமே ஒரு பெரிய போல்ட்னஸ் அவங்கள்ட்ட நாம் பார்க்க முடியும். யாருக்கும் பயக்க மாட்டாங்க. சரி தப்பு அப்படிங்கிறத ஸ்பாட்லேயே சொல்லுவாங்க. எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லி பேசக்கூடிய மனிதர்களாக உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் இருப்பாங்க. சோசியல் சர்வீஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சமூக சேவை செய்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. சமூக சேவையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உலக மக்களுக்கு நன்மை தீமையை பற்றி எடுத்து சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுல உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் முதன்மையாக இருப்பாங்க. ரொம்ப நிறையா படிச்சிருப்பாங்க. அதிக அறிவாளிகள்னே சொல்லலாம். மிஞ்சியும் பார்ப்பாங்க, கெஞ்சியும் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய ஆளுமையை செலுத்துவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட சரண்டர் ஆகி அந்த காரியங்களை சாதிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பிடிவாதமாக இருப்பாங்க. ஸ்டடியான ஒரு மன வலிமை, எதையுமே சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல தன்னுடைய குறிக்கோளை நோக்கி உழைக்கக்கூடியவர்கள் உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள். கண்ணால் கண்டதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிற மாதிரி அவனுடைய பிரச்சனையினுடைய மூல ஆதாரம் எங்கே இருக்குன்னு பார்த்து அது வரையில் சென்று அந்த பிரச்சனையை வந்து ஸ்பேஸ் பண்ணுவாங்க. யார் சொத்துக்குமே வந்து ஆசைப்பட மாட்டாங்க. நான் உழைச்சது எனக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. நம்ம சின்ன வயசில் ஒரு கோடாரி கதை கேட்டிருப்போம். ஒரு மரம் வெட்டி ஆற்றுல கோடாரி போட்டுருவார். இறைவன் வந்து தங்க கோடாரி எடுத்து கொடுப்பார். அடுத்தது வெள்ளி கோடாரி கொடுப்பார். அடுத்தது இரும்பு கோடாரி கொடுப்பார். இந்த தங்கம் வெள்ளியை வேண்டான்னு சொல்லிட்டு அந்த மரம் வெட்டும் தொழிலாளி என்ன செய்வார்? அவருடைய கோடாரி இந்த இரும்பு கோடாரி தான் என்னுடையதுன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாமல் இருப்பார். அந்த மாதிரி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்பவும் நேர்மையானவங்க. ஒரு பழமொழி இருக்குது உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் ஒரு பிள்ளை இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு வந்து தோட்டம் துறவுன்னு சொல்லிட்டு நிறையா நிலங்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறையா பூமி வாங்கி சேர்த்து வைப்பாங்க. வயதானாலும் என்றைக்கும் மனதளவில் வந்து இளமையாகவும் இளமை தோற்றத்துடனும் தன்னை இளமையாக காட்டிக்கொள்வதிலும் ரொம்பவுமே கவனமாக இருப்பாங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுடைய ஃபேமிலி பார்த்தா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தின் மீது ரொம்பவுமே ஒரு அஃபெக்ஷன் சொல்லக்கூடிய அக்கறையோடு இருப்பாங்க. ரொம்பவுமே ஒரு அழகான பேர் வழின்னு சொல்லலாம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தன்னை அழகாக காட்டிக்கொள்வதில் ரொம்பவுமே முன்னுரிமை கொடுப்பாங்க. நல்ல வாழ்க்கை துணை அமையும். உற்றார் உறவினர்களால் நற்பலன்கள் வந்து கிடைக்கும். அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இருக்குங்க. இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் ஒரு சின்ன தடுமாற்றம் குடும்பத்தில் ஏற்படும். ஒரு குழப்பமான மனநிலையிலிருந்து அதிலிருந்து மீண்டு வருவாங்க. நாற்பது வயசுலேருந்து அவங்க நிதிநிலை சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கும் சுபாவம் இதெல்லாம் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது இருந்து அவங்கள்ட்ட இருக்கும். இவங்க எதுக்குமே விட்டு கொடுத்து போகாதனால குடும்பத்தில் அப்பப்போ ஒரு சின்ன குழப்பங்கள் ஏற்படும். தன்னுடைய தப்பை மறைக்கிறதுக்கு சாமர்த்தியமாக எதை வேணாலும் செய்கிற அளவுக்கு மனப்பக்குவத்தில் ஒரு பிளானிங் மைண்டில் இருக்குங்க. ஒரே நேரத்தில் பலவிதமான பிஸ்னஸ் பண்ணணும், பலவிதமான திங்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள். ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி மதில் மேல் பூனையாக இருப்பாங்க. எந்த பக்கம் சாய்வாங்க, அந்த பக்கம் சாய்வாங்க. இவங்க எந்த மாதிரி நேரத்தில் என்ன மாதிரியான முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி யாருனாலையும் கெஸ் பண்ணவே முடியாது. குடும்பத்துக்கு தேவையானதை சரியான நேரத்தில் எதிர்பார்ப்புகளை தாண்டி பூர்த்தி செய்வாங்க. அனைவரும் பாராட்டும்படியும் போற்றும்படியும் சமுதாயத்திலையும் சரி வீட்லேயும் சரி தன்னுடைய குழந்தைகள்ட்டையும் சரி ஒரு அற்புதமாக வாழக்கூடியவர்கள் உத்திராட நட்சத்திர நண்பர்கள். உத்திராட நட்சத்திர நண்பர்கள் செய்ய வேண்டிய பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தா, உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பல பிஸ்னஸ் பண்ணுவாங்கன்னு நாம் ஃபஸ்ட்டே நாம் சொன்னோம். நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதே போல் சோசியல் சர்வீஸ் சார்ந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, லாயர்ஸாக இருப்பாங்க, அறுவை சிகிச்சை செய்கிறவங்களா இருப்பாங்க, சித்தா டாக்டர்ஸாக இருப்பாங்க, ஹோமியோபதி, நேச்சுரோபதி இந்த மாதிரியான வைத்தியத்தில் இருப்பாங்க. குறிப்பாக இந்த அக்குபஞ்சர், வர்மம் இந்த மாதிரியான துறைகளில் வந்து ரொம்பவுமே சாதிப்பாங்க. இவங்க வந்து ஒரு நிலத்தை ஆதாரமாக கொண்ட பிஸ்னஸ் பண்ணால் ஜெயிப்பாங்க. அதாவது இடம் வாங்கி வைக்கிறது, நிலம் சார்ந்து இடத்த வாங்கி போட்டு அதில் வீடு கட்டி விற்பனை செய்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணும்போது அவங்க ஜெயிப்பாங்க. ஜோதிடத்தில் இவங்களுக்கு ஒரு பற்று நிறைய இருக்கும். நாடகத்துறை, நடிக்கிறது, இந்த பில்லி சூனியம், மந்திரம் இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறது, திரைப்படம் தயாரிக்கிறது, திரைப்படத்தில் டைரக்டராக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்பவுமே புகழ் பெறுவாங்க. அதே போல் விளையாட்டுத் துறைகளில் எதில் கலந்துட்டாலும் சரி அதில் வந்து சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. அதே போல் போலீஸ், மிலிட்ரி இந்த மாதிரி இடத்துல பதவிகளில் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து பயிற்சியாளராக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதே போல் மார்க்கெட்டிங் பிஸ்னஸில் சூப்பராக வேலை செய்வாங்க. அதே போல் ஆன்மீகம் சம்பந்தமான துறைகளில் அல்லது ஆன்மீக தலைவர்களாக இருப்பதில் இவங்க வந்து முன்னுரிமையில் இருப்பாங்க. அந்த மாதிரி பிஸ்னஸ்லேயும் இருப்பாங்க. அதே போல் கோர்ட்டு ஜட்ஜு, லாயரு, ஒரு ஊருக்கு ஒரு நாட்டாமை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. நிதிநிலை சார்ந்து எப்போதுமே உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. அதாவது பணத்துக்கு தட்டுப்பாடு அப்படிங்கிறது மேக்சிமம் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு தேவையான பணம் வந்துகிட்டே இருக்கும். எங்கே தவறு நடந்தாலுமே அதை தட்டி கேட்கும் குணம் கொண்டவங்க இந்த உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன மாதிரியான நோய் தாக்கம் வாழ்க்கையில் வரும் அப்படின்னா, இவங்களுக்கு மேக்சிமம் வந்து கண் சம்பந்தமான நோய் கண்டிப்பாக சொத்தப்பொருளுக்காக இவங்க நிறையா சிகிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கும். முதுகு சம்பந்தமான நோய்கள்னால ஆப்ரேஷன் பண்ணுறது, முதுகு தண்டு லைட்டாக வளைஞ்சிருக்கிறது, முதுகுத்தண்டு சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, சிறுநீரகம் சார்ந்து தொந்தரவுகள் ஏற்படுறது, இதெல்லாம் இருக்குங்க. அதே போல் தோல் சம்பந்தமான நோய்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் இரத்த அழுத்தம் சம்பந்தமான நோய்கள், இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது சம்பந்தமாக நிறைய மருத்துவ செலவும் பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தினுடைய அதிபதி சூரிய பகவான் அப்படிங்கிறனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முதல்லயே வந்து சூரிய தசை வந்துடும். இதனுடைய டைமிங் பார்த்திங்கன்னா ஆறு வருஷம் இருக்கும். பிறந்த நேரத்தை வச்சு இந்த காலங்களில் பார்த்திங்கன்னா சூரியன் நல்லா பலமாக இருந்துச்சு அப்படின்னா பிறந்த உடனே தந்தைக்கு தொழிலையும் சரி வருமானத்துலேயும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பம் வந்து படிப்படியாக முன்னேறும். இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குடும்பம் பரவாயில்ல, ஆஹா ஓஹோன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி குடும்ப வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்குங்க. ஒருவேளை சூரியன் வந்து பலம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா தந்தைக்கு உடல் சம்பந்தமான தொந்தரவுகள், உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை குழந்தைக்கு வர்றது, தந்தைக்கு தோஷம் உருவாகிறது, பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸில் ஒரு கீழ்நிலைக்கு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் சூரியன் ஒருவேளை சூரியன் பலம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நடக்குங்க. ரெண்டாவது திசையாக சந்திர திசை வரும்போது இது வந்து பத்து வருஷம் இருக்கும். இந்த திசை காலத்தில் நல்லா கல்வியில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா படிப்பு சூப்பராக இருக்கும். குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுபிட்சம் சூப்பராக இருக்கும். அந்த முதல் திசை சூரிய திசையில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே இந்த பத்து வருஷம் நல்லா இருக்கும். இது ஒருவேளை சந்திரன் பலம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா தண்ணி சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு தோஷமாக வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இதே அடுத்ததாக செவ்வாய் திசை ஏழு வருஷம் வரும். இந்த திசை காலத்தில் ஓரளவுக்கு சமமான மத்தியமமான பலன்கள் குடும்பத்துக்கும் சரி இந்த உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கும் உருவாகும். ஆக மொத்தம் இந்த உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களை தொடர்ந்து பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குங்க. ராகு திசை மொத்தம் பதினெட்டு வருஷம் இருக்கும். இந்த திசை காலத்தில் ராகு பலமாக இருந்துச்சு அப்படின்னா பல வகையில் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு அல்லது குடும்பத்துக்கு நிறைய முன்னேற்றங்கள் உருவாகும். ஐந்தாவதாக வரக்கூடிய குரு திசை, ஆறாவதாக வரக்கூடிய சனி திசை ஒரு நல்ல ஒரு மேன்மையான வாழ்க்கையை ஏற்படுத்தி செல்வ செழிப்போடு புகழும் பெருமையும் கொடுத்து பொருளாதாரத்தை மேம்படுத்தி சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதனாக உருவாக்குறதுக்கு இந்த பதினெட்டு வருட கால ராகு திசை சூப்பராக வேலை செய்யுங்க. இது வந்து ஒரு மத்தியமமான பலனாக இருந்தாலுமே, இல்லை ராகு வந்து பலம் இழந்திருந்தாலுமே இந்த பலன் ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் பக்கத்தில் இந்த பலன் வேலை செய்யும். அப்படிங்கிறனால உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு மேக்சிமம் பொருளாதார சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் பலாமரம் உங்களுடைய உங்களுடைய நட்சத்திர மரமாக இருக்கிறதுனால நீங்கள் பலாமரம் அருகில் இருந்துச்சு அப்படின்னா, அல்லது பலாமரத்தினுடைய இலைகளை நீங்கள் கூடவே வச்சு பலாமரத்தினுடைய ஃபோட்டோவை நீங்கள் தினமும் பார்க்குற மாதிரி உங்கள் ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ மாட்டி வச்சு நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் ஏதாவது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறீங்க அப்படின்னா அது எந்த சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் நட்சத்திர நாளில் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால் உங்களுக்கு ஒரு திருமணம் வருது, அதுக்கு ஒரு மோதிரம் போடுறேன்னு சொல்லுவீங்களே, நிச்சயதார்த்தம் பண்ணுறது, காது குத்துறது, குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்குறது, நீங்கள் வீடு வாங்குறீங்க, புதுசாக மனை வாங்குறீங்க, இது போல் சுப நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் சரி உங்கள் நட்சத்திர நாளில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து மென்மேலும் பயங்கர அளவில் டெவலப் ஆகும், சூப்பராக டெவலப் ஆகும். நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி நீங்கள் மேலே போகணும், நிறையா ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான கோயில்னு சொல்லி இருக்குது. அந்த வழிபாட்டு ஸ்தலத்தில் போய் உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் உங்களுக்கான கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக நீங்கள் ஜெயிக்க முடியுங்க. நீங்கள் சென்னை கோயம்பேட்டில் இருந்தீங்க அப்படின்னா சென்னையிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் குறுங்காலீஸ்வரன் சொல்லக்கூடிய ஒரு திருக்கோயில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சேலத்திலிருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் தான் தோன்றீஸ்வரர் கோயில்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு அற்புதமான பலனை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப நல்ல பலன்களை பெற முடியும். அடுத்தது மன்னார்குடியிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் வல்லபநாதர் திருக்கோயில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அடுத்து வந்து காட்பாடிக்கு பக்கத்தில் காங்கேஸ்வரர் அப்படிங்கிற கோயில் இருக்குது உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு. அங்கே நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் மதுரையில் இருந்தீங்க அப்படின்னா மதுரையிலிருந்து ஒரு பத்தொம்பது கிலோமீட்டரில் பூவனநாதர் அப்படிங்கிற கோயில் இருக்குது. அங்கே கோயில் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நாதேஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யும்போது உத்திராடம் நட்சத்திரம் நல்லா ஆக்டிவாகும், நல்லா பலன் பெறும், நல்லா பலம் பெறும், ஸ்ட்ராங் ஆகும். நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் பார்த்தீங்கன்னா சூப்பராக சிறப்பாக மாறும். பல வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க.
நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் நீங்கள் தினம் தினம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உண்டான மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் பூஜை ரூம்லேயோ அல்லது வந்து பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்துச்சுனாவோ நீங்கள் அங்கே போயிட்டு விநாயகருக்கு உண்டான மந்திரங்கள் ஒவ்வொரு நாளுமே சொல்லிட்டு நீங்கள் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரம் பெரிய அளவில் வெற்றி பெறத்துக்கு இந்த மந்திரங்கள் வழிபாடு இது எல்லாமே உதவியாக இருக்கிறதுனால வழிபாடு மற்றும் மந்திரங்களை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. உத்திராடம் நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள், அதாவது பிஸ்னஸுக்கும் சரி, அடுத்து வந்து திருமண வாழ்வு அல்லது நட்பு, இது எல்லாம் வந்து பொருந்தாத நட்சத்திரம்னு பார்த்தா புனர்பூசம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், விசாகம், கிருத்திகை, பூரட்டாதி, இந்த ஐந்து நட்சத்திரங்களும் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. நட்பில் இருந்தாங்கன்னா ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம், வாழ்க்கை துணையாக வந்தால் ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு இருக்கிறது, தொழில் கூட்டாளியாக இருந்தால் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறது, இது எல்லாமே இருக்கும். ஒரு வேளை நீங்கள் நட்பில் நீங்கள் நட்சத்திரத்தை பார்க்க தேவையில்லை, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா அவசியம் இந்த நட்சத்திரத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பொது பலனுக்கு உண்டான நட்சத்திர பலன் அப்படிங்கிறனால இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு மாறுபடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்கள் திருமணம் சார்ந்தோ சுப நிகழ்ச்சிகள் சார்ந்தோ நீங்கள் ஏதாவது முடிவு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்குங்க. நண்பர்களே, இது வந்து உத்திராடம் நட்சத்திரத்துக்கான குணாதிசயங்கள் மற்றும் வாழ்க்கை ரகசியம் அப்படிங்கிறது ஒரு பொது பலன் தான். இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக மாறுபடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறனால நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களை நீங்களே திரும்பி பார்க்கும்படியாகவும் உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள இது ஒரு நல்ல வாய்ப்பாகவும் அமைந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் நீங்கள் எத்தனையாவது பாதம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.